வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் அகத்திய முனிவரின் ஆழ்ந்த ஞானம் நிறைந்த ஒரு பாடலின் பொருளை மிக தெளிவாகவும் உணர்வு பூர்வமாகவும் பார்க்க போகிறோம். இந்த பாடல் நமது வாழ்க்கையின் மையமான உண்மை, பக்தி, ஞானம் மற்றும் மோட்சத்தை நோக்கிய பயணத்தை வெளிப்படுத்துகிறது. இந்த பாடல் நமக்கு உணர்த்துவது என்ன? உண்மையே இறைவன். இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரின் ஆதாரமும் அந்த ஒரே உண்மையில் இருக்கிறது. இதை பகுத்தறிவால் உணர்ந்தவர்கள் தங்கள் மனதை தூய்மையாக்கி உயர்ந்த புண்ணியத்தை அடைகிறார்கள். ஆனால் இப்படிப்பட்டவர்கள் உலகில் மிகவும் அரிதினும் அரிதாகவே காணப்படுவார்கள். கோடியில் ஒருவராக இருப்பார்கள். பக்தியின் வழியாக மனதை அடக்கி உறுதியான ஆன்மீக நிலையில் தளராமல் நிற்பவர் தனது மனதை வீணான எண்ணங்களுக்கோ உலக ஆசைகளுக்கோ இடம் கொடுப்பதில்லை. இவரே உண்மையான ஞானி. தூய்மையான மனம் எப்போதும் அமைதியாக அலையாமல் இருக்கும். அது உலகின் நுட்பமான ஆழமான உண்மைகளை உணர்கிறது. இறுதியாக எல்லாம் இல்லாத ஒரு நிலையை, அதாவது சுழி என்ற நிலையை அடைந்து அங்கே உண்மையின் தன்மையை உணர்ந்தால் அது மோட்சத்திற்கு வழிவகுக்கும். இது ஒரு ஆழ்ந்த ஆன்மீக பயணம். உண்மையை தேடி மனதை தூய்மையாக்கி இறைவனுடன் ஒன்றாகும் பாதை. இந்த பாடல் நம்மை ஒரு கணம் நிறுத்தி சிந்திக்க வைக்கிறது. நாம் எந்த அளவுக்கு உண்மையை நோக்கி பயணிக்கிறோம்? நமது மனம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறது? இந்த கேள்விகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். கமெண்டில் உங்கள் எண்ணங்களை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்க்ரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள்.